சிவவாக்கியர் பதினெட்டு சித்தர்களில் ஒருத்தர். அவருக்கு இரும்பை தங்கமாக்கிற வித்தை தெரியும். ஆனாலும் அவர் வந்து காட்டில் மரத்தை வெட்டி, மூங்கில் மரத்தை வெட்டி பெரம்பு கூட முடைஞ்சு அதில் தான் வாழ்க்கை நடத்தியிருக்கார். ஒரு நாள் ஒரு மூங்கில் மரத்தை வெட்டுறார். உள்ளேருந்து அப்படியே தங்க துகள்களாக கொட்டுது. அவர் ஐயையோ ஆட்கொல்லி பூதம் ஆட்கொல்லி பூதம்னு கத்திட்டு போகிறார். அப்போ வழிப்போக்கர்கள் வர்றாங்க. வந்த உடனே அவங்க என்ன தங்கத்துகள் வருது, இவன் பைத்தியம் மாதிரி சொல்லிட்டு போகிறான்ட்டு அதை மூட்டை மூட்டையாக கட்டுறாங்க. பசிக்குது. அப்போ ரெண்டு பேரை போய் சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. உடனே அவங்க ரெண்டு பேர் போய் சாப்பாடு வாங்கிட்டு வராங்க. இவங்க அதை காவல் காத்துட்ருக்காங்க அந்த தங்க மூட்டையை. அவனுங்க வந்த உடனே தாகமாக இருக்குது, தண்ணி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்கிறானுங்க. அவனுங்க ரெண்டு பேரும் சாப்பாடு வாங்கிட்டு வந்தவங்களே தண்ணி எடுக்க போகிறானுங்க. அவனுங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி இவங்க கிணத்துக்குள்ளே தள்ளி விட்டுறானுங்க, மொத்தத்தையும் நம்ம எடுத்துக்கிறோன்னு. அந்த கிணத்துக்குள்ளே விழுந்த ரெண்டு பேரும் சாப்பாடு வாங்கிட்டு வரும்போது மகா கேடிகை. அவங்க என்ன பண்ணுறானுங்க, சாப்பாட்டில் விஷம் வச்சு இவங்களை கொன்னுட்டு நம்ம நான் அவ்வளவே எடுத்துக்கிருவோன்னு. ஸோ இது தெரியாமல் இவங்க வந்து மூட்டையை பிரித்து நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே செத்து போயிடுறானுங்க. அடுத்த நாள் வந்து சிவவாக்கியர் பார்க்குறாரு. ஆட்கொல்லி பூதம்னு சொன்னனே கேட்கலையே, செத்துட்டாங்களேங்கிறார். ரெண்டு மூங்கில் மரத்துக்கிட்ட செத்துருக்கான், ரெண்டு பேர் கிணத்துக்குள்ளே செத்துருக்கான். இந்த தங்கத்தை வந்து உலகத்தில் எல்லோ டெவில்னு சொல்லுவாங்க. அதாவது தங்க அது ஏன் மஞ்சள் பிசாசு. அதனால தான் உலகத்தில் நிறைய யுத்தங்கள் நடந்தது. இது வந்து சிவவாக்கியர் சொன்னது ஆட்கொல்லி பூதம்னு தங்கத்தை.